நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட கோவிந்தராஜுலு ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நமக்கு பிடித்த வேலைகளை செய்யறதுக்கு நாம நேரங்காலம் பார்க்கறதில்ல. அதே சிரமமான வேலை, செய்ய பிடிக்காத வேலைன்னா சும்மா உட்காந்துருந்தாலும் உட்காந்துருப்போம், அந்த வேலையை செய்ய மாட்டோம். உதாரணத்துக்கு உடற்பயிற்சி. ஒவ்வொருத்தரும் அவரவர் வயது உடல் எடைக்கு தகுந்தாப்புல காலையில் ஓர் அரை மணி நேரம், மாலை அல்லது இரவு ஓர் இருபது நிமிட நடைப்பயிற்சியாவது செய்யணும். ஆனால் இந்த உடற்பயிற்சி செய்யறதுன்னா மக்களுக்கு வேப்பிலைய வாயில போட்டு மெல்ற மாதிரி அவ்வளவு யோசனை. ஆனால் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி ஒவ்வொருவருக்கும் அவசியம். அதோட உணவும் ரொம்ப முக்கியம். என்ன சாப்பிட்றோம், ஏது சாப்பிட்றோம், எப்படி சாப்பிட்றோங்கிறத சிந்தித்து செயல்படணும். உடற்பயிற்சி செய்யலைன்னா உடலில் உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் தேங்கிடும். இது நிறைய உடல் உபாதைகளை உண்டாக்கிடும். கோவிந்தராஜர் ஐயா, உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்புகளை நீக்கி உடல் பருமனை நீக்கி அல்லது குறைக்க உதவும் உணவு வகைகளை தேர்ந்தெடுத்து உட்கொள்ளணும். இதில் முதலாவது கத்திரிக்காய். உங்களுக்கு பிடிக்காது, உங்களை போல சிலருக்கு இந்த கத்திரிக்காய் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் கலோரிகள் அதிகமில்லாத நார்ச்சத்து அதிகமுள்ள கத்திரிக்காயை அடிக்கடி சாப்பிட்டா கெட்ட கொழுப்பை உறிஞ்சிடுமா, கொலஸ்ட்ராலையும் விரைவாக நாம் குறைக்கலாம். அடுத்தது மீன். மீனையும் வறுத்து சாப்பிடாம குழம்பு வச்சு சாப்பிடணும். இதில் உள்ள நல்ல கொழுப்பு நம்ம உடம்புல சேரும், கெட்ட கொழுப்பை கரைக்க உதவும். மூணாவது வெங்காயம். வெங்காயம் இல்லாத சமையலை நம்மளால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. வெங்காயத்தில் இருக்கும் ஃப்ளேவனாய்ட்ஸ் இரத்த குழாய்களில் படிந்திருக்கும் கெட்ட கொழுப்புகளை கரைத்து அகற்றும். அடிக்கடி உணவுல வெங்காயத்தை சேர்த்து வந்தால் இதயம் பலம் பெறும். அடுத்த உணவு வகை கீரை, பசலைக்கீரை. நார்ச்சத்து அதிகமுடையது, கெட்ட கொழுப்பை அகற்ற வல்லது, வைட்டமின்கள் அதிகமுடையது. வாரம் ஒரு நாள் நமது உணவுல பசலைக்கீரை சேர்றது நல்லது. அடுத்து சோயா. புரதச்சத்து அதிகம் உள்ளது. சோயாவிலும் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய நார்ச்சத்து இயற்கையாகவே அதிகம் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த சோயா நமது உணவுல சேரணும். இதயத்திற்கும் வலு சேர்க்கும். அடுத்தது நட்ஸ் வகைகள். கொஞ்சம் விலை அதிகம்தான். ஒரு முறை மருத்துவர்கிட்ட போயிட்டு வந்தா எவ்வளவு செலவாகுதுன்னு ஒரு கணக்கு போட்டு பார்த்துட்டா இதை விலை அதிகம்னு சொல்ல மாட்டோம். கோவிந்தராஜு ஐயா, பாதாம், பிஸ்தா, வால்நட், ஏன் நம்ம நிலக்கடலை எல்லாமே நல்லது. இவற்றில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு. இது விரைவாக நமது உடம்பில் தங்கியுள்ள கெட்ட கொழுப்புகளை குறைக்கும். காலை மதியம், மதியம் இரவு உணவுகளுக்கு இடையில் ஏதாவது சாப்பிடணும்னு நினைவு வந்துச்சுன்னா இந்த நட்ஸ் வகைகளை உட்கொள்ளலாம். அடுத்த உணவு வகை சிறுதானியங்கள். தினை, கேழ்வரகு போன்ற முழு தானியங்களை அதாவது அப்படியே சாப்பிடணும். இதய ஆரோக்கியம் மேம்படும். சிறுதானிய உணவு வகைகள்லையும் நார்ச்சத்து அதிகம் இருக்கு. கொழுப்பே இதில் கிடையாது. கெட்ட கொலஸ்ட்ராலை நீக்கக்கூடியது. எட்டாவது முக்கிய உணவு வகை தேயிலை. பால் சேர்க்காத தேநீர், கிரீன் டீ, பிளாக் டீ அடிக்கடி குடிச்சிட்டு வந்தா உடல் எடை போடாது, ஸ்லிம்மாக இருக்கலாம். தேயிலையில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் புற்றுநோய்க்கு எதிர்ப்பு சக்தி உடையது. பிடித்ததை பிடிச்சு சாப்பிடணும். ஏனோதானோ என்ற அலட்சியம் வேண்டாம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.